Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். 70th national award அறிவிச்சிருக்கிறாங்கப்பா. இதுல நிறைய தமிழ் படங்கள் வந்து அவார்ட்ஸ் வின் பண்ணியிருக்கிறாங்க. அதுல வந்து பெஸ்ட் ஆக்ட்ரஸ் அப்படிங்கிற இந்தியாவோட பெஸ்ட் ஆக்ட்ரஸ் அப்படிங்கிற கேட்டகரியில வந்து நித்யா மேனனுக்கு திருச்சிற்றம்பலத்துக்கு கொடுத்துருக்காங்கப்பா. சோபனா அப்படிங்கிற கேரக்டருக்காக வந்து பெஸ்ட் ஆக்ட்ரஸ் அப்படிங்கிற அவார்டு கொடுத்துருக்காங்க. பெஸ்ட் சினிமோட்டோகிராஃபர் அப்படிங்கிற அவார்டு வந்து ஜானி மாஸ்டர் அண்ட் சதீஷ் மாஸ்டருக்கு திருச்சிற்றம்பலம் படத்துக்காக கொடுத்துருக்காங்க. பெஸ்ட் சினிமோட்டோகிராஃபர் அப்படிங்கிற அவார்டு வந்து PS1க்காக வந்து ரவிவர்மனுக்கு கொடுத்துருக்காங்க. பொன்னியின் செல்வனுக்காக கொடுத்துருக்காங்க. பெஸ்ட் பேக்ரவுண்ட் ஸ்கோர் அப்படிங்கிற கேட்டகரியில வந்து பொன்னியின் செல்வனுக்காக வந்து AR ரஹ்மானுக்கு கொடுத்துருக்காங்க. இதை தாண்டி வந்து பெஸ்ட் தமிழ் பிலிம் அப்படிங்கிற கேட்டகரியில வந்து பொன்னியின் செல்வனுக்கு அவார்டு வந்திருக்குது. இதை தாண்டி என்னென்ன அவார்ட்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா பெஸ்ட் ஆக்டர் அப்படிங்கிற ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் பெஸ்ட் ஆக்டர் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில வந்து ரிஷப் செட்டி வந்து இந்த அவார்டு வின் பண்ணியிருக்கிறாரு. பெஸ்ட் ஆக்ஷன் அப்படிங்கிற கேட்டகரியில வந்து KGF 2க்காக வந்து அன்பறிவு மாஸ்டர் வின் பண்ணியிருக்காங்க. இதுல வந்து கார்கி படத்துக்காக வந்து ஆக்ட்ரஸ் சாய் பல்லவிக்கு ஏன் இந்த அவார்ட் போகல அப்படிங்கிற நிறைய கேள்விகளும் இருக்குது. என்னோட பர்சனலான கேள்வி அதுதான். நித்யா மேனனுக்கு கிடைச்சது நல்லதுதான், நல்லாவே பண்ணியிருப்பாங்க அப்படின்னு இருக்க இந்த அவார்டை அவங்க ஷேரும் பண்ணிக்கிறாங்க. பெஸ்ட் ஆக்ட்ரஸ் அப்படிங்கிறது வந்து இவங்களோட சேர்த்து மானஷி பரேக் அப்படிங்கிறவங்களும் வந்து வின் பண்ணியிருக்காங்க. குச் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற படத்துல நடிச்சது மூலமா வந்து அவங்களுக்கும் வந்து இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து பெஸ்ட் ஆக்ட்ரஸ் அப்படிங்கிற கேட்டகரியில வந்து இவங்க ரெண்டு பேரும் அவார்டை ஷேர் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு இருக்க. என்னோட கேள்வி என்னன்னா ஏன் வந்து சாய் பல்லவிக்கு கார்கிக்காக அவார்டு கொடுக்கல அப்படிங்கிறது தான். உங்களுக்கும் அதே கேள்வி இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. இதை தாண்டி பெஸ்ட் பிலிம் அப்படிங்கிற கேட்டகரியில வந்து மலையாளம் பிலிமான ஆட்டம் படத்துக்கு கொடுத்துருக்காங்க. ஹோல்சம் என்டர்டைனரா வந்து கன்னடா பிலிமான காந்தாராக்கு கொடுத்துருக்காங்க. இதை தாண்டி வந்து பெஸ்ட் தெலுங்கு பிலிம்கா வந்து கார்த்திகேயா 2க்கும் பெஸ்ட் கன்னட பிலிம் அப்படிங்கிற கேட்டகரியில வந்து KGF 2க்கும் அவார்ட் போயிருக்கு அப்படின்னு இருக்கு. ஸோ இவங்கெல்லாம் தான் 17th national அவார்ட்ல வின் பண்ண வின்னர்ஸ். இதுல வந்து நீங்க ஏதாவது எதிர்பார்த்திருந்தீங்கன்னா இவங்களுக்கு கிடைச்சிருக்கலாம் இந்த அவார்டு அப்படிங்கிற மாதிரி வந்து எதிர்பார்த்திருந்தீங்க அப்படின்னா அது என்ன யாருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸ் நீங்க தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும்.